வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு நம்ம பாதுஷா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு 20 பாதுஷா செய்கிறதுக்கு தேவையான அளவு. 250 கிராம் அதாவது 1/4 கிலோ மைதா, 500 கிராம் அதாவது அரை கிலோ சர்க்கரை அதாவது சீனி, அது போக 100 ml Dalda இல்லைன்னா வனஸ்பதி. இது நான் உருக்கி அளந்து வச்சுருக்கேன். வனஸ்பதி சேர்க்கலன்னா நீங்கள் நெய் இல்லைன்னா வெண்ணெய் கூட சேர்க்கலாம். கொஞ்சம் துளியுண்டு ஆரஞ்சு கலர், அப்புறம் ரோஸ் ஒயிட் எசன்ஸ், 1/4 டீஸ்பூன் soda உப்பு, 1/4 டீஸ்பூன் சிட்ரிக் ஆசிட் உப்பு அல்ல சிட்ரிக் ஆசிட் கிறிஸ்டல், 1 டேபிள் ஸ்பூன் நெய். முதல்ல ஒரு வானலியில் இந்த அரை கிலோ சீனியை சேர்த்து ஒரு 800 ml தண்ணி, 3/4 லிட்டர்லேருந்து 800 ml வரைக்கும் தண்ணி சேர்த்து முதல்ல நம்ம சீனி பாகு காய்க்க போகிறோம். இந்த அளவு தண்ணி விட்டு அது ஒரு கொதி வர்ற வரைக்கும் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம மாவு பிணைஞ்சு வச்சிடலாம். அந்த மைதா மாவை ஒரு பாத்திரத்தில் எடுத்து நடுவில் ஒரு சின்ன குழி மாதிரி அதை விரித்து வச்சுக்கோங்க. விரிச்சிட்டு அதில் அந்த 1/4 டீஸ்பூன் சோடா உப்பு, 1/4 டீஸ்பூன் சிட்ரிக் ஆசிட் உப்பு அதை போட்டுட்டு அதில் நம்ம உருக்கி வச்சிருக்கிற 100 ml வனஸ்பதி, அது போக இன்னொரு 100 ml தண்ணி, சம அளவு தண்ணியும் வனஸ்பதியும் நம்ம ஊற்ற போகிறோம். 1/4 கிலோ மாவுக்கு 100 ml தண்ணி, 100 ml வனஸ்பதி கணக்கு. இதில் ஒரே ஒரு சிட்டிகை ஆரஞ்சு கலர் போட போகிறோம். ரொம்ப டார்க் கலராக வராமல் லைட் கலராக பாதுஷா வர்றதுக்காண்டி ஒரு சிட்டிகை போட்டுட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து கலக்க போகிறோம். இது அளந்து ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும், சீக்கிரம் ஒன்றா சேர்ந்துரும். அதை வந்து நல்லா பிணைஞ்சி சாஃப்டாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சி வச்சுக்கோங்க. இந்த தண்ணி அளந்து ஊற்றாம பண்ணினீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே இது 1/4 கிலோ மாவுக்கு 100 ml தண்ணி, 100 ml வனஸ்பதினு அளந்து ஊற்றுனீங்கன்னா ஒரு பிரச்சனை இல்லாமல் வரும். இப்படி எல்லாம் சேர்ந்து வந்த உடனே குட்டி குட்டியாக நம்ம உருட்ட ஆரம்பிக்க போகிறோம். இப்படி முதல்ல கொஞ்சம் எடுத்து சின்னதாக உருட்டிட்டு கட்டை விரலுக்கு கீழே இருக்கிற அந்த மேடான பகுதியில் வச்சு அதே மாதிரி அடுத்த கையிலையும் அந்த கட்டை விரலுக்கு கீழே இருக்கிற மேடான பகுதியை வச்சு நடுவில் அமுக்குனீங்கன்னா இப்படி அழகான பாதுஷா ஷேப் கிடச்சிரும். நடுவில் ஒரு குழி விழுந்து. இது வந்து நீங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணணும், அதனால டக்கு டக்குன்னு பண்ணிகிட்டே இருங்க. இன்னொன்று காமிக்கிறேன். கொஞ்சமாக எடுத்து உருட்டி கட்டை விரலுக்கு அடியில் இருக்கிற மேடான பகுதியில் வச்சு அதே பகுதி அடுத்த கையில் அதே பகுதியை வச்சு அமுக்குனீங்கன்னா உங்களுக்கு கரெக்ட் ஷேப் வந்துடும். இதில் டால்டா சேர்த்துருக்கிறதுனால அது கெட்டியாக ஆரம்பிச்சிடும் சீக்கிரம். அதனால நீங்கள் மாவு பிணைஞ்ச உடனே டக்குன்னு உருட்ட ஆரம்பிச்சிடணும். இப்போ பாகு கொதிச்சிருச்சு. அதில் அந்த 1 டீஸ்பூன் நெய் சேர்த்து ஒரு அரை டீஸ்பூன் ரோஸ் எசன்ஸும் சேர்த்து அந்த நெய் இலகுற வரைக்கும் கொதிக்க விடுங்க. நெய் இலகி எல்லாம் ஒன்றா கலந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணி தனியாக எடுத்து வச்சிருங்க. நம்மளுக்கு சீனி பாகு ரெடி ஆயிருச்சு. அந்த சீனி கரைஞ்சி ஒரு 2 கொதி கொதிச்சோடனே நம்ம இதை நிறுத்திடலாம். நம்மளுக்கு இது ரொம்ப கெட்டியாக வேண்டாம், அது தனியாக இருக்கட்டும். அடுத்து எண்ணெயில் நம்ம இப்போ உருட்டி வச்சிருக்கிற பாதுஷாவை போட்டு பொரிக்க போகிறோம்.
எண்ணெய் வந்து ரொம்ப ரொம்ப சூடு கம்மியாக இருக்கணும். பார்த்தீங்கன்னா நான் போட்டதுக்கு அப்புறமும் எல்லாம் அப்படியே இருக்குது, மேலே எலும்பாமல். அந்த அளவுக்கு தான் சூடு இருக்கணும். நம்ம குலோப் ஜாமுன் பொரிப்போம் இல்லையா, அதே மாதிரி ரொம்ப கம்மியான சூடு இருக்கணும். இல்லைன்னா வெளியே சீக்கிரம் கரிஞ்சிரும். அந்த மைதா வனஸ்பதி எல்லாம் இருக்கிறதுனால சீக்கிரம் கரிஞ்சிரும், ஆனால் உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால ரொம்ப கம்மியாக தீ வச்சு ரொம்ப கம்மியான சூட்டாக இருக்கும்போது அதில் போடுங்க. போட்டுட்டு அது மேலே எலும்பி வர்றதுக்கே ஒரு 2 நிமிஷம் ஆகும். அந்த அளவுக்கு சூடு கம்மியாக இருக்கணும் எண்ணெய். அப்போ தான் உங்களுக்கு பாதுஷா கரெக்டாக வரும். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி மேலேருந்து கொஞ்சம் உப்பி இருக்கும். எல்லாத்தையும் அடுத்த பக்கத்தில் திருப்பி போடுங்க. திருப்பி போட்டு அதுக்கப்புறமும் கொஞ்ச நேரம் பொரிய விடுங்க. மொத்தத்தில் இன்னும் ஒரு 5 நிமிஷம் ஆகும். ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஒரு பழுப்பு நிறம், அழகான ஒரு கோல்டன் கலர் வரும். இப்போ பாதுஷா ரெடி ஆயிருச்சு. இப்போ சீனி பாகு நம்ம ஏற்கனவே காய்ச்சி ஒரு 10 நிமிஷம் ஆயிருச்சு. இதில் நம்ம டைரக்டாக தூக்கி போட போகிறோம். சீனி பாகுதையும் பக்கத்தில் வச்சுட்டு இது பொரிச்சு டைரக்டாக அதில் தூக்கி போட்டுருங்க. வெளியெல்லாம் எடுத்து வைக்காம சூட்டோட உள்ளே போட்டுருங்க. இந்த சீனி பாகு கொதிச்சு அப்படி கொதிக்க கொதிக்க இருக்கும்போது போட்டிங்கனாலும் அந்த பாதுஷா வந்து ரொம்ப ஒரு மாதிரி பிஞ்சு போயிடும். அதனால சீனி பாகு காய்ச்சி ஒரு 10 நிமிஷம் தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் இது போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா அமுக்கி விடுங்க. பாதுஷா வந்து நல்லா சீனி பாகை உறிஞ்சி ஸ்வீட்னஸ் எடுக்கணும். அதனால அதை போட்டு நல்லா எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா அமுக்கி விடுங்க. விட்டுட்டு இது வந்து நம்ம அடுத்த பாதுஷா போட்டு பொரிச்சு எடுக்கிற வரைக்கும் அது ஊறட்டும். இப்போ நான் அடுத்த செட் பாதுஷா போட போகிறேன். அதே மாதிரி தீயை குறைச்சி வச்சுட்டு எண்ணெய் ரொம்ப சூடு கம்மியாக இருக்கணும். இதில் கொஞ்சம் எண்ணெய் சூடு கூட ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா இவ்வளோ கொதிக்கக்கூடாது. நான் முதல்ல போட்ட மாதிரி ரொம்ப சூடு கம்மியாக இருக்கணும். அது ஒருவேளை சூடாக இருந்துச்சுன்னா ஆஃப் பண்ணி கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் திருப்பி போடுங்க. இப்போ ரெண்டாவது செட்டும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ மொதல் செட்டு போட்ட பாதுஷா நான் வெளியே எடுக்க போகிறேன். அது பார்த்தீங்கன்னாலே தெரியும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் மெதுவாக எடுத்து தனியாக வச்சிருங்க. இப்போ ரெண்டாவது செட் போட்டதை எடுத்து நான் அப்படியே போட போகிறேன். இதில் வந்து எப்போவுமே நான் வந்து சீனிப்பாக திரும்ப சூடு பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா அதில் இருக்கிற சூடு போதும். நம்ம கொதிக்க கொதிக்க தான் பாதுஷா எடுத்து போட போகிறதுனால நம்ம சீனிப்பாக ரொம்ப ஆறாது, கொஞ்சம் சூடு இருந்துகிட்டே இருக்கும். அதனால எப்போவுமே திருப்பி சூடு பண்ணாதீங்க. எண்ணெய் மட்டும் சூடாக இருந்துச்சுன்னா ஆஃப் பண்ணி கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு அடுத்த பேட்ச் போடுங்க. இதே மாதிரி எல்லா உருட்டி வச்சிருக்கிற உருண்டையும் முடிகிற வரைக்கும் போட்டு எடுத்தீங்கன்னா பாதுஷா ரெடி. இதில் கொஞ்சோண்டு நறுக்கி வச்சிருக்கிற பிஸ்தா பருப்பு மேலாப்பில் வச்சிங்கன்னா பார்க்க அழகா இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நன்றி.